அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கணவன் மனைவி உறவு என்பது அல்லாஹ் கொடுக்கும் மற்றுமொரு அருட்கொடையாகும். வாழ்க்கையில் சந்தோஷமும் புரிந்துணர்வும் முறையாக இருந்தால் எந்த பிரச்சனைகளும் வரமாட்டாது என்பது நாம் அறிந்த விடயமே. இப்படியான சந்தோஷங்களும் புரிந்துணர்வுகளும் நிலையாக இருந்தால் கணவன் மனைவி உறவு பலம் பொருந்திய உறவாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையில் புனித மக்காவுக்கு உம்ராவை நிறைவேற்ற வந்த கணவன் மனைவி இருவரும் தவாஃபை முடித்துவிட்டு இரண்டு சுன்னத்தான ரக்காத்துகளை மனைவி தொழுது முடிக்கும் வரை அவளுக்கு பாதுகாப்பாக நிற்கும் இந்த கணவரின் செயலானது இணையதளங்களில் வைரலாகி பலரை ஈர்த்துள்ளது. குறித்த கணவரின் செயலை பாராட்டி பலரும் வியந்து தங்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே நாமும் தங்கள் மனைவி மற்றும் பிள்ளைகளோடு அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.